அனைவருக்கும் வணக்கம் விதையார் ஆயுதம் செய் விவசாயம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புலேருந்து மாணவர் தருண் பேசுகிறேன் இன்றைக்கி வந்து மாணவர்களுக்கு வந்து நாலாம் ஆண்டு நடவு விழா நடந்துகிட்டு இருக்குது மாணவர்கள் அனைவரும் நடவு பணியில் ஈடுபட்டு இருக்காங்க இதுலேருந்து நாங்கள் என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னாக்க மாணவர்கள் ஆகிய நாங்கள் வந்து இப்போலேருந்து வருங்கால சங்கதிகளுக்கு என்ன கொடுக்க முடியுமோ முடியலையோ எங்களால் முடிஞ்ச உணவை வந்து நாங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும் அதுவும் நல்ல பாரம்பரியமான இயற்கை உணவு வகைகளை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கில் இது மாணவர்களான நடவையில் வந்து இப்போ இருக்கோம் இதில் வந்து நடவு முதல் அறுவடை வரையும் வந்து நாங்கள் தான் பண்ணுவோம் இடையில இடு இயற்கை இடுபொருள் தயாரிக்கும் நாங்களே பஞ்சகாவியம் மீளம் பூச்சி விரட்டி தேமூர் கரைசல் கரைசல் அப்படின்ட்டு எல்லாமே நாங்களே தயாரித்து நம்ம இயற்கை விவசாயத்தில் ஒரு பூச்சிகளையும் கொள்வது கிடையாது பூச்சி விரட்டி தயாரித்து பூச்சியை விரட்டுறமே தவிர எந்த ஒரு பூச்சியும் இயற்கை விவசாயத்தில் கொள்கிறது கிடையாது இதை கண்டிப்பாக நாங்கள் எங்கள் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வோம் ஆயுதம் செய் விவசாயம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பு நன்றி வணக்கம்